இந்த காலகட்டம் மட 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 மடன்னு கடன் தொந்தரவுகளை படிப்படியாக குறைக்கிறதுக்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்திடும். அதுக்கு முன்பு என்னென்னா, இது ஒரு கோச்சாரம். உடனே வந்து நீங்கள் கீழே கமெண்ட் போடுவீங்க, எதெல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருந்ததோ விற்க முடியாமல் அந்த சொத்துக்களை எல்லாம் விற்கிறதுக்கான ஒரு பலம் கிடச்சிரும். சரிங்களா? அந்த வகையில் இந்த மாதம் ஆகச் சிறந்தது ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஃபர்ஸ்ட் ஆஃப் பேக்கப். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அன்பு நண்பர்களே, மேசராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தின் முற்பகுதியை விட ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் கடைசி பதினஞ்சு நாள் ரொம்ப சூப்பர் ஏப்ரல் மாதத்தில். சரிங்களா? சரி, முதல் அமைப்பு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். யாராவது வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொ அப்படின்னு சொன்னால் இந்த பீரியடில் அதுக்கு நல்லாவே முயற்சிக்கலாம். வெளிநாடு வாய்ப்புகள், வெளி மாநில வாய்ப்புகள், இந்த மாதிரி வெளியிட வேலை வாய்ப்புகளுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம், தாராளமாக முயற்சிக்கலாம். முதல் விஷயம். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவுகளில் யாராவது சிக்கி நெருக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் மட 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 மடன்னு கடன் தொந்தரவுகளை படிப்படியாக குறைக்கிறதுக்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்திடும். அதுக்கு முன்பு என்னென்னா, இது ஒரு கோச்சாரம். உடனே வந்து நீங்கள் கீழே கமெண்ட் போடுவீங்க, அப்படின்னா கடன்லாம் குறைஞ்சிருமா, மாத பலனுக்கு அவ்வளோ, அப்படிலாம் கிடையாது. இருபது சதமானம் பொது பலன், அதுக்குட்பட்டு தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் கடன் தொந்தரவுகள் குறைகின்ற ஒரு அற்புதமான மாதம் இது. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட நான் சொல்கிற நல்ல பலன் எல்லாமே மாதத்தோட பிற்பகுதியில் ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? கடன் தொந்தரவுகள் மடமடன் குறையும். இந்த நோய் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து கண்ட்ரோலுக்கு வருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் இந்த மாதத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பாருங்கள், முதல் ரெண்டு வாரம் உடல்நிலையில் அப்பப்போ தொந்தரவு வரும், மருத்துவ செலவு ஏற்படும். ஆனால் பிற்பகுதியில் ஆரோக்கியம் மேம்பற்றும், மருத்துவ செலவு குறைஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த பேங்க் லோன்லாம் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தாராளமாக முயற்சிங்க. பேங்க் லோன்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தோட கடைசி ரெண்டு வாரத்தில் கிடைக்கிறதுக்கான அமைப்பு வலுவாக இருக்கின்றது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தாராளமாக முயற்சிக்கலாம், அது கிடைக்கும். அதனை அடுத்ததாக, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கேன், ஒரு உத்தியோகத்தை இருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு நான் மாறணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு அடுத்த உத்தியோகத்துக்கு மாறுகின்ற இடமாற்றங்கள் கிடைக்கும்.
அதுக்கு ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடு முயற்சிகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடு முயற்சிகளும் மிக சிறப்பாக இருக்குது. நீண்ட நாளாக இந்த சொத்தை நான் விற்கணும், இந்த இடத்த நான் விற்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முயற்சிகள் இப்போ வெற்றி அடையும். எதெல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருந்ததோ விற்க முடியாமல் அந்த சொத்துக்களை எல்லாம் விற்கிறதுக்கான ஒரு பலம் கிடச்சிரும். சரிங்களா? அந்த வகையில் இந்த மாதம் ஆகச் சிறந்தது ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஃபர்ஸ்ட் ஆஃப் பேக்கப், பெரிய வருமானத்திற்கான அமைப்புகள் முதல் ரெண்டு வாரத்தில் இல்லை. செலவுகள் தான் மேலோங்கி இருக்குமே தவிர வருமானத்திற்கான அமைப்புகள் இல்லை. ஆனால் மாதத்தின் கடைசி ரெண்டு வாரம் நல்ல வருமானத்தை கொடுக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக இருக்கின்ற நெருக்கடிகளை குறைக்கும், கடன் தொந்தரவுகளை குறைக்கும், எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் வெளியேற வைக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆக இந்த மாதிரியான அமைப்புகள் மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திருமண முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சாரம் தடை செய்யாது. சரிங்களா? கோச்சாரத்தின் அடிப்படையில் குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம் அது எல்லா மாதத்துலையும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிடைக்கும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி வந்துருச்சுன்னா அது பயப்பட வேண்டாம். சரிங்களா? அப்போ திருமண முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யுங்க. இந்த அமைப்புகள் புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யுங்க. அதெல்லாம் ஜாதகத்தின் அடிப்படையில் இயல்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அதை கோச்சாரம் தடை செய்யாது, அதை தடை செய்கிற பலமும் இதுக்கு கிடையாது. சரிங்களா? அதனால் அது இயல்பாக கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அதாவது வெளிநாடுகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த பிஆர் அப்ளை பண்ணுறது, அந்த குடியுரிமைக்கு முயற்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் எல்லாம் இந்த இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்றாக அமைந்து வரும். அந்த வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையப்பெறுகின்றது. ஆக இதுதாங்க, இதுதான் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், தொழில் அமைப்புகள் நன்றாகவே இருக்கும், போட்டிகளை வெல்லுவீர்கள். இந்த வழக்குகள்லாம் ஏதாவது போய்கிட்டு இருக்குன்னா அது தொழில் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், லேண்டு சார்ந்திருக்கலாம், கிரிமினல் ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த வழக்குகளில் வெற்றிகளை காணக்கூடிய காலகட்டம், எதிரிகளை ஜெயம் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக வழக்கு வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது அது ஒரு சிறப்பானது அப்படின்னு வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த ஒரு விதத்தில். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள் ஆல்மோஸ்ட் குறைஞ்சி மைண்ட் லெவலில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நேயர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோக வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, ஆரோக்கிய அமைப்பு, இது நான்கும் இந்த ஆண்டின், அதாவது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பின் ரெண்டு வாரங்களில் சிறப்பாக அமைகின்றது. இது எல்லாமே முன் ரெண்டு வாரத்தில், முதல் ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகும். முதல் ரெண்டு வாரத்தில் ஹெல்த் தொந்தரவு வரும், முதல் ரெண்டு வாரத்தில் விரைய செலவுகள் அதிகரிக்கும், முதல் ரெண்டு வாரத்தில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை ஏற்படுத்தும், அலைச்சல்களை ஏற்படுத்தும், எல்லாவற்றையும் கொடுக்கும். சரிங்களா? கடங்காரனாகவும் ஆக்கும். ஆனால் அதை பின் ரெண்டு வாரத்தில் சரி பண்ணிட்டு போயிடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அப்போது நீங்கள் முக்கியமாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க தொழிலில், இல்லை ஒரு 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 ஏதாவது ஒரு வீடு கட்ட போகிறீங்க, பொருளாதாரம் சார்ந்த முக்கியமான விஷயம் ஏதாவது பண்ண போகிறீங்க, முதல் பதினஞ்சு நாள் பண்ணாதீங்க, பிற்பகுதியில் பண்ணுறது மேன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். இவ்வளவுதாங்க இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த மட்டிலும் பலன்களே உங்களுக்கு இவ்வளவு தான். நான் என்ன ஏற்றி ஏற்றி சொன்னாலும் அவ்வளவுதான் பலன்கள். இது கோச்சாரம், இதுக்குன்னு ஒரு இருபது சதமானம் பலம் உண்டு. அது வரைக்கும் தான் நீங்கள் இதை எடுத்துக்கிடணும். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதக தசாபுக்தி இருக்குங்க. அந்த தசாபுக்தி சிறப்பாக இருந்தால் இந்த மாதம் முழுக்கவும் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. தசாபுக்தியே இறுதியானது. ஆனால் இப்போ நான் சொன்னதில் தாக்கங்கள் கண்டிப்பாக இருபது சதமானம் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. சரிங்களா? ஆக இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிள்ளையார் பெருமான். ஆக பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு மிகச்சிறந்தது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.